திரும்ப எந்திரித்து வருவார்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 2026ல் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு என்ன ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டுன்னா, ராசிக்கு குரு பார்வை. அப்போ ஓடிப்போனவனுக்கு 9ல குரு அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு சொல்லடையாக நீங்கள் பல பேர் கேட்டிருப்பீங்க. 9ஆம் வீட்டில் குரு உச்சம், தனது விசேஷ பார்வையாக ராசியை வெற்றி ஸ்தானத்தை 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டனை குரு பார்க்கிறார். அப்போ இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, குறிப்பா வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், மங்களமான விஷயங்கள், அது வெற்றியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், குழந்தைகளுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும், இல்லை வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு ஏற்பட வேண்டிய சுப நிகழ்வுகள், அது கல்வியாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், வெளிநாட்டு வாய்ப்பாக இருந்தாலும்.